அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. தெற்கில் சந்து, இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன் அந்த தெற்கில் சந்துன்னு சொல்லிட்டு. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா மேற்கில் சந்து. இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு காம்பவுண்டுக்குள்ளே நாலு வீடுகள் இருக்கலாம். அந்த நாலு வீடுகளுக்கும் பொதுவாக பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு புறத்தில் ஒரு சந்து இருக்கும். அதனுடைய உச்சவாசல் உள் நுழையக்கூடிய வாசல்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு வடக்குல இருந்து வர மாதிரி இருக்கும் சில இடங்கள்ல. சில இடங்கள்ல தென்மேற்கு தெற்கில் உள் நுழைவது மாதிரி இருக்கும். அப்போ தெற்கு மேற்கில் நான்கு வீடுகள் இருக்குது அப்படின்னா ரெண்டு வீடு இந்த வடக்கு பார்த்து இருக்கும், ரெண்டு வீடு தெற்கு பார்த்து இருக்கும். இடையில முற்றம் வைத்த வீடுகள். இது போல அமைப்புகளில் தெற்கிலிருந்து உள்ள என்ட்ரன்ஸ் அது எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தெற்குல இருக்கும் அந்த என்ட்ரன்ஸ். அப்போ வாஸ்து வீடு வந்து நம்ம சரியாக கட்டியிருக்கோம், கிழக்குல இடம் இருக்கலாம். ஆனால் அவங்க சில இடங்களில் நான் பார்க்க கூடும்ப கூடும்போது கிழக்குல கூட அந்த பொதுவெளி இருக்கலாம், அவங்க அதை பயன்படுத்தாமல் மேற்கில் அமைத்திருக்கலாம். அப்போ இந்த மேற்கில் வரக்கூடிய சந்து, பொது பாதை இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும் வாஸ்துல. நான் சும்மா ஏதோ ஒரு வீட்டில் வசிக்கிறேன் சார், வாடகைக்கு தான் வசிக்கிறேன், நல்ல வீடாக பார்த்து மாறி இருங்க. கிடைக்காத பட்சத்தில் அதற்கு என்ன பண்ணலாம்? சின்ன சின்ன விஷயங்கள் தான். நான் கொடுத்த அந்த பொது காம்பவுண்டு பொது பாதைக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்குறேன். அப்போ தென்மேற்கு தெற்கு வழியாக உள்ளே வராங்க, வந்து மறுபடியும் திரும்புகிறாங்க அந்த வீட்டுக்கு. ஆப்போசிட்டில் ரெண்டு வீடு, இந்த பக்கம் ரெண்டு வீடு, ஒரு ஒரு லைனில். இது போல் பொதுவான அடிப்படையான வீடுகளில் இது இந்த இந்த சந்து பொதுப்பாதை அப்படிங்கிறது இம்பேக்டை கொடுக்குது. இது நீங்கள் கொஞ்சம் கவனித்து தான் ஆகணும். அது தவறு இருந்தால் மாற்ற முயற்சி பண்ணுங்க. இது தவறு தான். அந்த மேற்கில் சந்து என்பது வந்தாலே வந்து பெரும்பான்மையான வீடுகளில் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து கம்மியாக தான் இருக்குது. நீச்ச பகுதிகளில் உச்ச உச்சகட்ட ஒருத்தர் வளர்ச்சி அடைகிறாரு அப்படின்னா ஏதோ ஒரு சம்திங், அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா நீடிப்பதில்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நல்ல வளர்ச்சியாக நல்ல முறையில் ஒரு வளர்ச்சி கிடைக்கிறது தான் வாழ்க்கையில் வந்து நல்லது. தப்பான வழிகளில் நிறைய வளர்ச்சி கிடைக்கலாம், அதுக்கு பேர் வளர்ச்சி கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நீச்சத்தில் வரக்கூடிய அந்த சந்து சந்து வழியாக வரோம், வந்து ஒரு மூணு அடி நாலு அடி பாதை இருக்கும். தென்மேற்கு தெற்கில் என்ட்ரு ஆகுறாங்க. என்ட்ரு ஆகி ரைட் சைடில் திரும்பினா ஒரு வீ ஒரு ஆப்போ ரெண்டு வீடு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு, இடையில ஒரு முற்றம் வைத்த பாதை, வடக்குலையும் காம்பவுண்டு கிடையாது. அப்போ இந்த சந்துங்கிறது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்த தான் செய்யும். மேற்கில் சந்து வரலாமா வரக்கூடாதா அப்படின்னா என்னை பொறுத்தவரையில மேற்கில் வந்து காம்பவுண்ட் அமைச்சுக்கலாம். இந்த சந்து பொதுப்பாதை அப்படிங்கிறத வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேண்டாம், அமைக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அப்போ எங்கே தான் சார் பொதுப்பாதை அமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக வரும் நாட்களில் பார்ப்போம். எல்லாருமே என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோ மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா போதாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா எல்லாருமே வாஸ்து அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.